ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா? சிம்னிலையெல்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்து பிடிச்சிருக்கும். அது எப்படி நம்ம வீட்டு பொருட்கள் மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிம்னி வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. அடியில் மேட் போட்டு கூட வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வந்து இதே சர்வீஸுக்காரங்களையெல்லாம் கூப்பிட்டோம்னா அவங்க வந்து ஆசிட் காஸ்டிக் சோடா தான் யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணி காய வச்சுருங்க ஒரு அடுப்பில். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது பேக்கிங் சோடாங்க. பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பேக்கிங் சோடாவில் வந்து நல்லா அரிப்புத்தன்மை இருக்குது. அது வந்து இந்த எண்ணெய் பிசுக்கையெல்லாம் அரித்து கொண்டு வந்துடும். நீங்கள் பேக்கிங் சோடா இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் நார்மலாக சாப்பாட்டுக்கு போடுற சால்ட் உப்பு இருக்குங்க இல்லைங்களா, அதை இப்படி தூவி விட்டுட்டிங்கனாவே போதும். இந்த பேக்கிங் சோடா தான் வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாக அரிச்சிருங்க. அது கூட நம்ம வந்துட்டு இப்போ ஒரு லெமன் எடுத்துட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அந்த பேக்கிங் சோடா மேலே நம்ம அந்த லெமன் ஜூஸு அப்படியே புழிஞ்சு விட்டிங்கன்னா இங்கே பாருங்க எப்படி நுரையா வருது, அப்படியே பொங்கி வரும். அந்த பொங்கி வர்றது தான் அப்படியே அந்த எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாத்தி சோடாவோட இந்த லெமன் ஜூஸ் கலந்து அப்படியே அரிச்சிருங்க. அந்த அழுக்கு ஃபுல்லாக அப்படியே மேலே பொங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா லெமன் ஜூஸை ஃபுல்லாக அந்த சிம்னி தட்டில் ஃபுல்லாகவே புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு 2 லெமன் இருந்தாவே போதுங்க, ரெண்டு சைடுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கும் எந்த கெடுதலும் இல்லை. குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களும் கெடுதல் இல்லை. இதே சர்வீஸ்காரங்களை கூப்பிட்டா காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணாங்கன்னா நம்மளும் வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் வரவே முடியாது, அப்படியே மூக்கெல்லாம் அடைச்சிக்கும். குழந்தைகளுக்கு அலர்ஜிங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் மணி செலவு பண்ண வேண்டியதில்லை. நம்மளே செஞ்சோம்னா நம்மளே மணி சேவ் பண்ணிக்கலாம். இப்படி சோடாவும் பேக்கிங் சோடாவும் லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே பொங்கி வந்துடும். பொங்கி வந்ததுனே அப்போவே நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரஷ் பண்ணுற ப்ரஷ்ஷு, வேஸ்ட்டு ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ்ஷை வச்சுட்டு நல்லா ஒரு தேப்பு தேய்ச்சி விட்டிங்கனாவே அந்த அழுக்கு ஃபுல்லாக வந்துடும். நம்ம உள்ளே விட்டு ப்ரஷ்லையெல்லாம் விளக்குற ப்ரஷ் விளக்குற சோப்பு வச்செல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அது உள்ளே சோப்பு கூட போய் நின்றுக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு வெறும் ப்ரஷ்ஷில் நல்லா நம்ம அந்த காஸ்டிக் சோடாவையும் லெமன் ஜூஸையும் புழிஞ்சு விட்டதில் அப்படியே நம்ம ப்ரஷ்ஷில் இப்படி ஒரு தேப்பு தேய்ச்சிங்கனாவே அப்படியே அந்த பொங்கி வந்தது ஃபுல்லாக நல்லா மேலே வந்துடும், அந்த அழுக்கு ஃபுல்லாகவே.
பார்த்திங்கன்னா அங்கே பாருங்க, அந்த அழுக்கு ஃபுல்லாக நம்ம லைட்டாக தேய்ச்சா கூட போதும். எல்லாம் அந்த கார்னரில் அந்த சந்துக்குள்ளே அந்த பிளேட்டுக்கு அடியில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே அப்படியே நல்லா மேலே வந்துருங்க. இது வந்துட்டு நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா பண்ணிங்கனாவே நல்லா பிசுக்கு இருந்தாலே சோடாவும் லெமன் ஜூஸ்க்கும் நல்லா அரிச்சு வந்துருங்க.
பேக்கிங்
அப்படியே நீங்கள் திருப்பி போட்டுட்டு அடியில் மேட் போட்டுக்கோங்க. இல்லாட்டி லெமன் ஜூஸ் இருக்கிறதுக்கு கவுண்டர் டாப் வந்து வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிக்கும். அப்படியே நீங்கள் அந்த பிளேட்டை வந்து திருப்பி வச்சுட்டு
அதே பேக்கிங் சோடாவையும் நம்ம பேக்கிங் சோடானா நம்ம சாப்பாட்டுக்கு ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடாவும் லெமன் ஜூஸையும் அதே மாதிரி புழிஞ்சு விட்டிங்கன்னா மேலே பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுடு தண்ணியும் அந்த டைமில் கொதிச்சிரும். இதுக்கு இப்போ வந்து ஒரு குண்டா எடுத்துக்க, நல்லா அகலமான குண்டா, சிம்னி உள்ளே போடுற மாதிரி. நான் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் குண்டா எடுத்திருக்கேங்க. அதில் வந்துட்டு நம்ம அந்த சோடா ப்ளஸ் லெமன் ஜூஸு போட்டு தேய்ச்சி வச்ச சிம்னி பிளேட்டை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு ஷாம்பு, நம்ம வீட்டில் வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு எதுனாலும் அதில் அந்த ஷாம்பை போட்டுட்டுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு ஷாம்பு ஃபுல்லாகவே போட்டுருங்க. போட்டுட்டு கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற கல் உப்பு, அந்த கல் உப்பு அப்படியே மேலே தூவி விட்டுருங்க. இந்த கல் உப்பு தான் வந்து அப்படியே அரித்து கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு லெமன் எடுத்துட்டுங்க. லெமனும் அந்த கல்லுப்பு சேரும்போது அந்த எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் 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 அங்கங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே அரித்து வந்துடுங்க. அதே மாதிரி தான் இந்த லெமன் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா லெமனும் கல்லுப்பு சேரும்போது ஃபுல்லாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு துளி கூட பிசுக்கு இருக்காது. இந்த மாதிரி 2 பிளேட்டுக்கும் நடுவில் பண்ணிடுங்க. இதே வந்து நீங்கள் ஆசிடெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கெடுதல். இதில் வந்து அந்த கொதித்த சுடுதண்ணி எடுத்து இந்த மாதிரி ஊற்றிடுங்க. சோடா, லெமன் ப்ளஸ் ஷாம்பு இந்த மூணும் சுடுதண்ணி ஊற்றும் போது நல்லா அந்த பிசுக்கு ஃபுல்லாக அரித்து கொண்டு வந்துடுங்க. கொஞ்ச நேரம் சும்மா ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்திங்கனாவே போதும். ஊறவே வைக்க வேண்டியதில்லை. நைட்டே கழட்டி போட்டு ஊற வச்சு காலையில் வாஷ் பண்ணணுங்கிறதே இல்லை. அப்போதைக்கப்போ நீங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இப்படி இருந்துச்சுன்னா போதும். கிச்சனில் ஏதாவது பாத்திரம் இருந்தால் விளக்கும் போது கூட இதை ஊற வச்சுட்டு எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கூட நீங்கள் இதை அப்போவே தேய்ச்சி விட்டிங்கனாவே ஃபுல்லாகவே நல்லா க்ளீனாகி வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி தான் அந்த சுடுதண்ணி ஊற்றும் போதே அந்த பேக்கிங் சோடா லெமனும் அப்படியே அரித்து அந்த எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாக குண்டாவில் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எந்த ரிஸ்க்கும் எடுத்து தேய்க்க வேண்டியதே இல்லை. மறுபடியும் வந்து சும்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜெல்லு, விம் ஜெல்லோ இல்லை சோப்போ வந்து லைட்டாக வச்சு வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும்.
நல்லாவே க்ளீனாகி வந்துடுங்க. இதில் வந்துட்டு நம்ம எந்த ஆசிட்ஸும் யூஸ் பண்ணல. ஒன்லி வந்து சாப்பாட்டுக்கு போடுற சோடா ப்ளஸ் லெமன் ப்ளஸ் சுடுதண்ணி இதுதாங்க. இதை போட்டு நம்ம வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். சர்வீஸ் சார்ஜும் மிச்சங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியான மெத்தடும் கூட. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். Bye bye. Thank you all.